பேசிட்டு இருப்பீங்க. நம்ம வேலூர் காட்பாடி கிளைமேட்டுக்கு வந்து ஹெச்எஃப் செட் ஆகாதுன்னு தான் சொல்லியிருந்தோம்.
சரிங்க.
டவுட்லயே ரெண்டு மாடு எனக்கு எடுத்து கொடுங்க, நான் சாம்பிளுக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அண்ணன் கொண்டு போய் சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காரு. நம்ம எடுத்து கொடுக்கறத விட கஸ்டமரும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா நல்லபடியா மாட்டை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து நம்மளுக்கு ஒரு பேரை கொடுக்குறாங்க.
ம். சரிங்க.
அது என்னைக்குமே நம்ம எடுத்து கொடுக்குற பிராண்டு என்னைக்குமே நம்மளுக்கு பேர் சொல்லும். அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமரும் நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு.
வணக்கங்க.
வணக்கண்ணா.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் நம்ம சந்தையில பார்த்து வந்தோம், நல்ல ஜெய்ஜாண்டிக்கா மாடுகள் வந்து நிறையவே எடுத்திருந்தீங்க.
கண்டிப்பா
இன்னைக்கு வியாழக்கிழமை கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வர கஸ்டமர் அவங்க கிளைமேட் எப்படி இருக்கு, அவங்க பட்ஜெட் எப்படி இருக்கு, நம்ம தெளிவா ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிறதுங்க.
கண்டிப்பா.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து மாடு அரேஞ்ச் பண்றதுங்க.
சரிங்க.
வந்துட்டாங்களே நம்மளுக்கு பிடிச்ச மாடை நம்ம வாங்கி கொடுக்க முடியாது.
ம்.
பட்ஜெட்டும் ஒரு மெயின், அவங்க கிளைமேட்டும் ஒரு மெயின்.
சரிங்க.
என்னதான் இருந்தாலும் அவங்க ஃபார்ம் டைப் போறாங்கன்னா ஃபார்ம் டைப்புக்கு ஹெச்எஃப், இல்ல நார்மல் வீட்டு யூஸுக்குன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஜெர்சி.
கிளைமேட்னா எப்படிங்க, என்னெல்லாங்க பார்க்க வேண்டியது கிளைமேட்ல?
அண்ணா ஆனா கிளைமேட் பாத்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிறதுக்கு வந்து ஹெச்எஃப் தாங்காது, ஜெர்சி தான் கரெக்டா இருக்கும்.
ம். ஓகே.
இல்ல வெயில எதுவுமே சொல்ல தேவையில்லை.
ம்.
அவங்க ரெகுலரா ஃபார்ம் வச்சிருக்கவங்க எங்களுக்கு இருபத்தஞ்சு லிட்டர் அப்படின்னு சொல்லும் போதே அவங்க ஃபார்ம் டைப்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ம்.
நம்மளும் டவுட்டு கேட்டுக்கிறோம்.
ஓகே.
இப்போ நார்மலா வீட்டு யூஸுக்கு பாத்தீங்கன்னா காலையில அஞ்சு சாயந்தரம் அஞ்சு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து நார்மலா ஜெர்சி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. நம்ம இன்னைக்கு என்னென்ன மாடுகள்லாம் வாங்கியிருக்கோம், கஸ்டமர் எல்லாம் பார்க்கலாமா?
நம்ம எல்லா கஸ்டமரையும் பார்த்தலாங்க.
சரிங்க சார்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மாடு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சு மாடு பார்க்கலாங்க.
ஓகே.
நம்ம வார வாரம் எடுக்கிறது டாப் குவாலிட்டியான பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
ஜெகஜாண்டிக்கான மாடு ஒரு ஆறு பல்லு பாத்தீங்கன்னா தலைச்சன்லேயே ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பால் வருங்க. மடிச்செட்டு பாருங்க, ஆறு பல்லு தாங்க.
ஆறு பல்லு தான் ஆகுது. ஆ.
தலைச்சங்கடாரி ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்க.
ஆ. கேரண்டி கொடுக்கலாம்.
என்ன பண்ண இருக்குன்னா அவங்க மெயின்டைன் பண்றதை பொறுத்துங்க.
சரிங்க. ஆ ஆ.
எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி பண்ண முடியாதுங்க.
சரிங்க.
அவங்க பராமரிக்கிறது ஒரு முறைன்னு இருக்கு.
ம்.
கேரண்டின்னு யாருமே சொல்ல முடியாது. நம்ம எடுத்து கொடுக்குற பொருளுக்கு கேரண்டி, நாலு காம்புக்கு கேரண்டி கொடுக்கலாம், பாலுக்கு கேரண்டி கொடுக்க முடியாது.
ம். ம்.
ரெண்டு லிட்டர் குறையும், ரெண்டு லிட்டர் எச் ஆகும். அவங்க கிளைமேட்டுக்கு அவங்க பராமரிப்பு முறைன்னு ஒண்ணு இருக்கு. நாலு காம்பு கேரண்டி கொடுக்கலாங்க.
எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னு. சரிங்க. ஆ.
மாடு ஏதோ ஒரு காம்பு தப்புனாலும் மாடு ரிட்டர்ன் எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
நம்ம மாட்டு காட்டி சொல்லி தான் எடுக்கிறோம்.
ம்.
ஆமாங்க, கம்பல்சரி செக் பண்ணிடுவாங்க.
நம்ம இங்கே பார்த்தே செக் பண்ணி தான் அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். ஆ.
மாடு அங்க பாக்கலைனாலும் இங்க ஏத்தும் போது செக் பண்ணிடுவாங்க. டவுட்டா இருக்குன்னா கம்பல்சரி செக் பண்ணிடுவோம்.
சரிங்க சரிங்க. அடுத்து மாடுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்து அஞ்சு மாடு வந்து கர்நாடகா கஸ்டமர்னா இங்கிருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் இருந்து வந்திருக்காங்க.
சரிங்க.
அஞ்சு மாடு ஒட்டி எடுத்திருக்கு. அவங்க ஃபார்ம் டைப் போறாங்க.
ஓகே.
இது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மாடு எடுத்திருக்கேன்
சரிங்க. இதெல்லாம் என்னென்ன மாதிரி குவாலிட்டியில எப்படிங்க?
அண்ணா. இது கறவை பாத்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு இருபது இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமா வருங்க.
ஓகே. அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க? எப்படி மாடு அமைஞ்சுதுங்க இன்னைக்கு?
ஆனால் அண்ணா நான் ஒன்றரை வருஷம் முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேண்ணா. சரி காலேஜ் முடிச்சேன், முடிச்சுட்டு சரி சொந்தமாக ஃபார்ம் ஆரம்பிக்கலாம் நான் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணேன். சரி வாங்க தம்பி எடுத்துக்கலாம்னு சொன்னார்.
ம். ம்.
சரி நமது திண்டுக்கல் பக்கம் பழனிண்ணா, கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் வெயிலாக இருக்குது.
சரிங்க. ஓகே.
அதே மாதிரி கொம்பு டைப்பில் எடுத்துக்கிட்டாங்க, வெயில் மழைலாம் தாங்குற மாதிரி.
ம்.
சரி தலை தலைச்சன் ரெண்டுமே வண்டியை விட்டு இறங்குச்சுண்ணா, இறங்குனா அண்ணன் பிடிச்சி கொடுத்துட்டாருண்ணா.
சரிங்க. காலேஜில் என்ன படிச்சீங்க? எப்படி ஃபார்முக்குள்ளே வரலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
ஆனால் முன்னாடி பிஸ்னஸ் பண்ணோன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்ண்ணா.
ஓகே.
சரி இது நம்ம பிடிச்ச மாதிரி பண்ணலாம் அப்படின்னு விட்டு இன்ஜினியரிங் முடித்தேன்.
ஆ.
முடிச்சுட்டு அடுத்து ஐடியா வந்துச்சு.
ம்.
அப்போ அண்ணனை வேற ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அவர் சொல்றதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி சரி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு விட்டு அண்ணன்.
ம். சரிங்க.
ஆனால் அண்ணன் செலக்ட் பண்ணுறது எப்பவுமே தரமாக தானே இருக்கு.
முடிச்சிருச்சு. தரமாக இருக்கும் நம்பிக்கை.
ஆ பிரச்சனை நம்பிக்கை தானே.
ஓகேங்க. என்ன பட்ஜெட்ல கேட்டு வந்தீங்க, எப்படிங்க?
ஆனால் பட்ஜெட்டு அண்ணன் ஒரு சொன்னார்னா அது சரி ஒரு மாடு எடுக்கலாம் வந்தா சரி எடுக்கிற பார்த்துட்டு சரி ரெண்டு மாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டு ஒரு ஒன்றரை ரூபாய்க்குள்ளே ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துட்டாருண்ணா.
ம். ம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துட்டாப்புல தலைச்சங்கத்துல.
ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துட்டாருண்ணா. தலைச்சன்லேயே எடுத்து கொடுத்தாரு. ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க, சூப்பருங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க.
ஆனா அந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்தே ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட பேசிட்டே இருந்தாப்புல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நாளா உங்களை ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு வித்தியாசமா பாக்குறாப்புல, உங்களை ரொம்ப நம்புறாங்க. இந்த மாதிரி நிறைய கஸ்டமர் வந்து உங்க நம்பையில வந்து அதோட இது எப்படிங்க இருக்கு உங்களுக்கு?
இந்த நம்பிக்கை நம்ம காப்பாற்றணும்.
கண்டிப்பா.
வர கஸ்டமருக்கு தெளிவா எடுத்து கொடுக்குறேங்க.
சரிங்க.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு என்ன தெரியுமோ, நம்ம எல்லாம் தெரியும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு மாட்டை பத்தி எல்லா அனுபவம் தெரியும்லாம் நம்ம சொல்லக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா கஸ்டமருக்கும் திருப்திகரமா மாடு எடுத்து கொடுக்குறேங்க.
சரிங்க.
தொண்ணூத்தொன்பது சதவீதம் நல்ல மாடா தான் எடுத்து கொடுக்குறேங்க.
கண்டிப்பாங்க.
கஸ்டமர்கிட்ட நீங்க பேசுறது நான் சொல்றதை விட நீங்க தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கஸ்டமர் அண்ணன் வந்து ரமேஷ் அண்ணன் சொல்லிட்டு நம்மளுக்கு ரொம்ப அண்ணன் ரொம்ப நம்ம நெல்லையில இருந்து வந்திருக்காரு.
சரிங்க, சரிங்க. அடுத்த கஸ்டமர். சரிங்க. சரிங்க.
அண்ணன்ட்ட பேசுங்க.
ஆ, அண்ணா எப்படி இன்னைக்கு அண்ணனை பார்த்து எவ்வளோ எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க? எப்படி மாடு அமைஞ்சுது? என்ன குவாலிட்டியில கேட்டிருந்தீங்க அண்ணன்கிட்ட?
நான் மட்டும் ஏற்கனவே மாடு இருக்குண்ணே, ஒரு நாலு மாடு இருக்குண்ணே.
சரிங்க.
ஹெச்எப் வாங்கணும்னு ஆசை.
ம்.
ஒரு ஊர் பத்து அடிக்கடி அண்ணன் யூடியூப்பை பார்ப்பேன்.
சரிங்க.
பார்த்துட்டு இருக்கும்போது சரி அண்ணன்ட்ட கால் பண்ணேன்.
ஆ.
வெயிலுக்கு தகுந்தாப்புல மதுரையில் ரெண்டு மாடு வாங்கணும் எனக்கு.
ஓகே.
இந்த
நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா மதுரை கிளைமேட்டுக்கு ஹெச்எஃப்?
ஹெச்எப்பில் இருபது ரூபா தான் வாங்கிட்டு அண்ணன்.
அண்ணா கொம்பு டைப்ல கிராஸ் வெட் எடுத்திருக்கேன்.
கிராஸ்
பியூர்
Okay, okay.
கொடுத்துருக்கு
ஹெச்எஃப் செட் ஆகாது.
ஆ, ஓகே.
அண்ணன் வந்து கிளைமேட்டுக்கு அண்ணன் வந்து நார்மலா ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு தான் வச்சிருக்கேன். என்னால சமாளிக்க முடியலைங்க. நம்ம வீடியோ எல்லாம் பாக்குறேன், நீங்க பெரிய பெரிய மாடை எடுத்து கொடுக்குறீங்க, நமக்கு ஒரு ஆவரேஜா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள கறக்கிற மாதிரி எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சரிங்க. ஓகே, ஓகே. ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா கொம்பு டைப்ல ஒரு மாட்டுக்காரர் வந்து ரெண்டு சேர்ந்து நாற்பது லிட்டர் சொன்னாரு.
ம்.
பத்து பத்து குறையில்லாம கறக்குனாரு. நான் அது சொல்லல, ரெண்டு சேர்ந்து ஒரு ஆவரேஜா பதினஞ்சுல இருந்து ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு முப்பது லிட்டர் வரும்னு சொல்லியிருந்தேன்.
சரிங்க.
ஆவரேஜா பாஞ்சு லிட்டர் வச்சுக்கலாம். ஏன்னா மதுரை கிளைமேட் வெயில் அதிகம், ஒன்னொன்னு தீனி எடுக்கும், ஒன்னொன்னு தீனி எடுக்காது.
ஓகே.
கொம்பு டைப்ல அவங்க வெயிலுக்கு அடாப்டேஷன் ஆகுற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கலாம்.
சரிங்க. நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அது வந்து அவங்களும் அதே மாதிரி.
ஆனா எதுவுமே நம்ம தான் சொல்றது ஓப்பனா தான் நம்ம நம்ம ஏன் கசகசன்னு நம்ம பேசுறதே இல்லை.
கண்டிப்பாங்க. ஆ. ஆ.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே, ஓகே. ரொம்ப நன்றிங்க. ஆனா உங்களுக்கு மாடு வந்து எப்படி அமைஞ்சது? எப்படி திருப்திகரமா இருந்துச்சு?
அண்ணே போனவொடனே அண்ணன் காமிச்சாரு.
ம்.
இறங்கினோடனே ரெண்டு மாடு காமிச்சாரு. உடனே பிடிச்சிருச்சு.
சரிங்க.
பட்ஜெட்டும் எனக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் இருந்துச்சு.
ஆ.
சந்தோஷமா இருக்குது.
அமைஞ்சிருச்சு, திருப்திகரமா இருக்கு.
அமைஞ்சிருச்சு, திருப்தியாக இருக்குது,
சரிங்க, சரிங்க. ரெண்டு மாடு எடுத்தாலும் நல்லா தெளிவா எடுத்து கொடுத்துட்டாப்புல.
தெளிவாக இருக்குது.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிண்ணே.
சூப்பர். சரிங்க. அடுத்த கஸ்டமருங்க. அண்ணனுக்கு எத்தனை மாடுங்க?
ஆனா அடுத்த கஸ்டமர் அண்ணன் பொண்ணா பொள்ளாச்சி கிணத்து கடையில இருந்து வந்திருந்தாரு. ரொம்ப நாளா நம்மள ஃபாலோ பண்றாரு.
சரிங்க. ஓகே.
அவர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கெடாரி வெட்டல வேணாம், எனக்கு வந்து பால் இருந்தா போதும், ஈத்து மாடா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா எனக்கு ஈத்து மாடு மேக்ஸிமம் நான் எடுத்து கொடுக்க மாட்டேன்னா, நம்ம கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்குறதே பாத்தீங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு ஹையஸ்ட் ஆறு பல்லு வாங்கிட்டு போனாலும் ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கிற மாதிரி தான் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
சரிங்க. ம்.
இல்லைன்னா எனக்கு பாலுக்கு தான் வேணும், நீங்க வந்து கெடாரி எடுத்தா எனக்கு அடுத்த இதுக்கு தான் பால் அதிகமா வரும், இப்போ வந்து பால் கம்மியா தான் வரும், எனக்கு பால் தான் மெயினா வேணும், நீங்க ஈத்து மாடாவே எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சஜஸ்ட்ல ரெண்டு மாடு கொம்பு டைப்ல பொள்ளாச்சி கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்கலாம்.
சரிங்க. சரிங்க. ஆனா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் வந்து அதிகம்.
ஆமாம்
நிறைய பேர் வந்து ஃபார்ம்லயுமே வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதெல்லாம் விட்டுட்டு எப்படி அண்ணனை வந்து இது பார்த்து நீங்க வந்தீங்க? எவ்வளவு நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு ஒன் இயராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க.
இப்போ தான் வர டைம் கிடச்சிருக்கு.
ம்.
அங்கே ஃபா
அங்கே பார்த்தோன்னா அங்கே ஃபார்ம் டைப்பில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க அங்கேயே அந்த சரௌண்டிங்குள்ளேயே எதுவும் சேல் பண்ணிக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால் இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ஓகே.
இங்கே வந்து பெஸ்ட்டாக ஆ
எப்படி அமைஞ்சுதுங்க? அண்ணனை காலையிலே வந்து பார்த்துருப்பீங்க, என்னெல்லாம் கேட்டிருந்தீங்க, என்னென்ன குவான்டிட்டி கேட்டீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
எனக்கு ஒரு பத்து லிட்டரில் வேணும், நேரம் பத்து லிட்டரில் வேணும்னு கேட்டிருந்தேன்.
சரிங்க.
அண்ணன் அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகே.
நல்லா பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்காரு.
ம்.
நல்லா இருக்கு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ திருப்தியாக இருக்குது.
அண்ணன் ஒன் இயராக ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆ நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அண்ணனோட Insta எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
Okay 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 ஓகே. டெய்லி அப்டேட்டை பார்த்துருவீங்க.
டெய்லியும் பார்த்துருவேன்.
அப்போ மொபைலில் பார்க்குறதுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்க்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுங்க?
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இவ்வளோ பெரிய சந்தைன்னு எனக்கு இப்போ தான் நல்லா தெரியும். இங்கே இன்னும் வந்ததில்லை, இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஓ ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, அண்ணனை பார்த்து வந்திருக்கீங்க, திருப்திகரமாக மாடு வாங்கியாச்சு.
இப்போ வாங்க
ஆ வாங்கிட்டேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ thanks.
என்ன ரொம்ப திருப்திகரமாக வந்து வாங்கியிருக்காப்புல, அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
அண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்க, நெக்ஸ்ட் கஸ்டமர் பார்க்கலாம்.
ஆ நெக்ஸ்ட் கஸ்டமர் பார்க்கலாம். நாகர்கோயிலேருந்து வந்திருக்காருண்ணா.
சரிங்க, நாகர்கோயில்ல இருந்து.
ஏற்கனவே ஆமா நாகர்கோயிலேருந்து வந்திருக்காரு.
ஆ
ஏற்கனவே வந்து நம்மள ஒரு டைம் விசிட் பண்ணியிருந்தாரு. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
அண்ணா வந்து விசிட் பண்ணிட்டு வர. எப்பயுமே நம்ம லாங்ல இருந்து வர கஸ்டமர் வந்தோடனே மாடு வாங்க வேண்டாம்ண்ணா.
சரிங்க. ஓகே.
நம்ம சொல்றது அதுதான்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்க கிளைமேட்டுக்கு, அவங்க பட்ஜெட்டுக்கு, அவங்க ஃபார்ம் டைப் போறாங்களா இல்ல வீட்டு யூஸ் போறாங்களா, எதா இருந்தாலும் ஒரு டைம் வந்து அவங்க கஷ்டப்படாம நம்ம மார்க்கெட்டை வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட போய் எடுத்துக்கலாம்.
ம். சரிங்க.
நம்ம நம்ம மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா எல்லா விதமான மாடு வரும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் வரும், ஹையஸ்ட் மாடு வரும். அவங்களுக்கு எப்படி வேணாலும் தெளிவா எடுத்துக்கலாம். அண்ணன் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி விசிட் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு வந்து நாலு மாடு எடுத்திருக்காரு, மூணு ஹெச்எஃப் ஒரு ஜெர்சினா.
சரிங்க. என்னென்ன மாதிரி குவாலிட்டியில் அமைச்சிருக்காங்க?
ஆனா அண்ணன் பாத்தீங்கன்னா மூணுமே தலசங்கடாரி, ஒரு மாடு மட்டும் ரெண்டா நீத்து, மூணு மாடு ஹெச்எஃப்ல எடுத்திருக்காரு, ஒரு மாடு மட்டும் ஃபேக்ட் கண்டென்ட்டுக்கு ஜெர்சி எடுத்திருக்காரு.
சரிங்க. ம். ஆனால் நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாகவே இருக்கும்.
ஆமாண்ணா.
நீங்கள் எத்தனை செலக்ட் பண்ணலாம்னு நினச்சி வந்தீங்க? அண்ணனை பார்த்து எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இப்போ அஞ்சு செலக்ட் பண்ணலான்னு வந்தோம்.
ஓகே,
அப்புறம் பட்ஜெட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நாலில் முடிச்சிருக்கோம்.
நாலு முடிச்சுக்கிறீங்க.
என்ன அப்புறம் மறுபடியும் என்ன ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இல்லை, ஃபார்ம் டைப் தான்.
ஓகே, ஃபார்ம் டைப் போகிறீங்களா இல்லை எப்படிங்க? ஃபார்ம் டைப் தான். என்ன குவாலிட்டியில் கேட்டிருந்தீங்க அண்ணனை பார்த்து?
இல்லை, ஒரு பேசிக்காக பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டரு கறக்கிற மாதிரி கேட்டிருந்தோம்.
ஓகே, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
அந்த மாதிரி பிடிச்சி கொடுத்துருக்காரு. ஆமாம்,
இந்த நாலு மாடுங்களா?
அண்ணா ஒன்னு ரெண்டு மூணு, இந்த மாடு ஒண்ணு நாலுங்கண்ணா.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே. இது செவல மாடு என்னங்க?
ஆமாங்கண்ணா, ஃபேக்ட் கண்டென்ட்டுக்காக அதை எடுத்திருக்கேன்.
இது என்ன ஸ்பெஷலுங்க? இது எவ்வளோ கறக்கும், என்ன மாதிரிங்க?
ஆனா அது ஃபேக்ட் கண்டென்ட் கரை வந்து ஹையஸ்ட் வராதுண்ணா, ஒரு எட்டு ஏழு பாஞ்சுக்குள்ளதான் வரும்.
ஓகே.
ஒரு ஏழு ஏழு கணக்கு வச்சுக்கோங்க.
சரிங்க. ம்.
இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் பொறுத்த வரைக்கும் பால் அதிகமா வரும், ஃபேக்ட் எஸ்என்எஃப் ஃபேக்ட் கம்மியா வரும். இது பால் கம்மியா வரும், எஸ்என்எஃப் ஃபேக்ட் அதிகமா வரும்.
சரிங்க சரிங்க.
அதனால வந்து ஃபார்ம் டைப் போறவங்க நம்மளே நம்ம சஜஷன் ஒரு மாடு இது கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா வருங்க.
ஆ.
என்னதான் ஹெச்எஃப் ஒரு லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றரை லட்சம் கொடுத்து வாங்கினாலும் பால் ஒரு இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபா தாண்ட மாட்டேங்குது.
ம்.
அதனால ஜெர்சி வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்து கிடைச்சா அவங்களுக்கு லாபம் தானே.
லாபம். ஓகே.
அப்படிங்கும் போது நம்ம ஜெர்சி வந்து இது பண்ணி கொடுத்தோம்.
அது அதாவது மக்களுக்கு எவ்வளோக்குள்ள லாபகரமாக அமையுதோ அவ்வளோக்குள்ள நம்ம பண்ணி கொடுத்துடலாங்கிறது.
நம்மளை நம்பி வராங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லபடியா பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க, நன்றிங்க.
அதுக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அப்டேட் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க,
மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டாக வந்து சிந்தாமணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பா போலாங்கண்ணா.
அது எப்படிங்க, என்ன பிளான் பண்ணியிருக்கிறீங்க? இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி வரணும், எப்படிங்க?
ஆனா நம்மளது எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
சரிங்க.
ஆஹ் நம்மளது பாத்தீங்கன்னா வார வாரம் நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில மாடு எடுக்கிறோங்க.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் போயிட்டு இருந்தோம்.
சரிங்க.
ஒரு ஒரு இதனால கொஞ்சம் பாதியில ஸ்டாப் பண்ணோம். இப்போ கண்டினியூ பண்ணலாங்கண்ணா.
ஓகேங்க.
கஸ்டமர் பொறுத்துங்கண்ணா. அங்கிருந்து வர கஸ்டமர், அங்க ரொம்ப லாங்கா இருக்கிற கஸ்டமருக்கு அங்க எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
நம்ம லோக்கல் கஸ்டமர் எல்லாருமே நம்ம ஈரோடு வந்தா நம்ம எல்லாம் எடுக்கலாம். அவங்க திருப்திக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமா அமைச்சுக்கலாங்க.
திருப்திகரமா அமைச்சிடலாம். ஓகேங்க. ரொம்ப நன்றி. வந்திருக்காப்புல எப்படிங்க?
அண்ணன் வந்து ஒசூருக்கும் பெங்களூருக்கும் நடுவுல, சரிங்களா, சென்டர்ல
ஓ! சரிங்க.
ಬಾರ್ಡ್ರ್.
அத்திப்பள்ளி பார்டர்ல இருந்து வந்திருக்காங்க. அவரு கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவாரு.
சரிங்க. ஆ.
இருந்தாலும் நீங்க கேட்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுவாரு, கேளுங்க.
அண்ணா எப்படி நீங்க அண்ணன பார்த்து வந்தீங்க? எவ்வளோ நாளா செலக்ஷன்ல இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம்னு நினைச்சீங்க? சொல்லுங்க.
ಒಂದು ವರ್ಷದಿಂದ ಯೂಟ್ಯೂಬ್ ನೋಡ್ತಾ ಇದ್ದೆ, ಆ ಅಣ್ಣವ್ರು ನೋಡಿದೆ, ಒಂದು ಒಂದು ಎರಡು ಸಾರಿ ಫೋನಲ್ಲಿ ಮಾತಾಡಿದೆ.
ஆ. ஆ. ஆ.
ಹಸುಗಳು ಈ ಸಂತೆ ಇದು ಈರೋಡು.
ஒரு வருஷமா யூடியூப் பார்த்துட்டு இருக்காருன்னா நம்ம வாங்கி கொடுக்குற மாடல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரிங்க. ஓகே.
அவரு ஒரு ஆறு மாசமா எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வந்தாரு. ரெண்டு மாடு டாப் குவாலிட்டியில, ரெண்டு மாடு ஹெவியான சைஸ்ல ரெண்டு மாடு எடுத்திருக்கு. ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டரு, ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டருங்கன்னா நல்ல குவாலிட்டியான மாடு, மொட்டை டைப்பு.
ஓ! இது ரெண்டும் சேர்ந்து. ஓகேங்க.
அவங்க ஏரியாவுக்கு வந்து சூப்பர் மாடு.
ஆ செட் ஆயிரும்.
ஒசூர் வந்து கூலிங்கு, பெங்களூர் பார்டர் தான், அதனால கூலிங்ல போறனால அவங்களுக்கு செட் ஆகணும், சூப்பரா செட் ஆகும்.
ஆ. இந்த டைப் வந்து நல்லா இருக்குங்கிறீங்க. சரிங்க, சரிங்க, சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து என்ன கிளைமேட்டு, அவங்க எந்த ஊருன்னு சொல்லி எடுத்து குடுக்குறோம்.
ஆமாங்க
அதனால வந்து அவங்கவங்க என்னெல்லாம் நன்மை அடைய வாய்ப்பு இருக்குங்க?
ஆனா அவங்க பராமரிக்கணும்.
ம்.
நம்ம என்னதான் மாடு எடுத்து கொடுத்தாலும் அவங்க பராமரிக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்கு.
சரிங்க.
நம்ம கிளைமேட்டுக்கு எடுக்கிறோம், அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்குறோம்.
ம்.
ஆஹ் அவங்க போய் ஃபார்ம் டைப் கொண்டு போய் அவங்க பராமரிச்சு நீட்டா கொண்டு போனா சூப்பரா இருக்கணும்.
சூப்பருங்க. சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மேலும் வந்து மாடுகள் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்த கஸ்டமர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா,
இன்னைக்கு சீக்கிரமா வேற ஏத்தி விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அ வெயில் ஜாஸ்தி அப்படி இருக்கிறதுனால வந்து சீக்கிரம் ஏத்தி விடலாம் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பாங்கண்ணா.
விலை நிலவரம் எப்படிங்க அமைஞ்சது?
அண்ணா இன்னைக்கு மாட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கம்மி தாங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாடு வரத்துகள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும்.
சரிங்க.
அப்படிங்கும் போது நம்ம ஃபார்ம் டைப் போறவங்க இந்த காலத்துல வந்து அவங்களுக்கு மாடு எடுத்தா கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்குன்னு வைங்களேன்.
ம். ஓகே. அதாவது ஓகே.
ஏன்னா மாடு கொஞ்சம் ரேட் அனுசரிச்சு எடுக்கலாம்.
ஃபார்ம் டைப் போறவங்க இந்த டைம் யூஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க, யூஸ் பண்ணிக்கலாம், இந்த வாய்ப்பு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்குன்னு வந்து கடன் வாங்கி வாங்க வேணாம்.
ஓகே.
அவங்களுக்கு மாடு தேவைப்பட்டா மட்டும் வாங்கிக்கலாங்க.
ஓகே, ஓகே. ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க, நன்றிங்கண்ணா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா கஸ்டமரையும் பார்த்துட்டோம்.
கண்டிப்பா.
எல்லாம் திருப்திகரமா மாடு எடுத்தாச்சு.
ஆமாங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் அடுத்து உங்கள கான்டாக்ட் பண்ணி, இல்ல நம்ம நண்பர்கள் யாரும் உங்கள கான்டாக்ட் பண்ணி வரணும்னா, எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்? என்ன மாரிங்க?
அண்ணா, நம்மளது கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோடே தான். நம்ம வார வாரம் நம்ம ஈரோட்டில் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க பட்ஜெட்டுக்கும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. ஃபோன் பண்ணி எடுக்காத பட்சத்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா கண்டினியூஸாக ஃபோன் வந்துட்டே இருக்கனால ஃபோன் எடுக்கலன்னு யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஃபோன் எடுக்காத பட்சத்தில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா. கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க. Super sir.
ஓகேண்ணா, நன்றி.